எங்க வந்துச்சாக்கு? இங்க வந்துச்சாக்கு.
வந்துச்சுல. காக்கா எப்படி கத்தும் காக்கா?
இப்படியா?
குதிரை, குதிரை எப்படி கத்தும்? குதிரை.
அது காதுக்கு நேரம் இப்படி சொல்லுமாக்கு கா கான்னு.
குதிரை, குதிரை எப்படி கத்தும் குதிரை? பாத்தியா? குயில், குயில் எப்படி கத்தும் குயில்?
குயில்.
குயில், குயில். கிளி.
குயில், குயிலும் கிளி எல்லாமே இப்படி தான் கை வச்சிருக்குமா?
ஆடு எப்படி கத்தும் ஆடு? மாடு, மாடு.
ஆடு மாதிரி கிடக்குது.
மாடு.
குட்டி ஆடு தெரியுமா?
ஆ, குட்டி எப்படி கத்து? அது குட்டி ஆடு வரை கத்துதுடா புள்ள.
பெரிய ஆடு?
வாத்து, வாத்து.
வாத்தா? ஆ, ஆ.
வாத்து. சேவல் எப்படி கூவும் சேவல்? சேவல்.
கொக்கர கோ கோ.
பாம்பு, பாம்பு எப்படி போகும் பாம்பு?
சொல்லி காட்டு.
கையை எடுத்து பண்ணு, கையை எடுத்துட்டு பண்ணு, கையை எடுத்துட்டு பண்ணு.
கை எடுக்கணும். பாம்பு எப்படி போகும்?
பாம்பு எப்படி போகும்? நாக்கு, நாக்கு இப்படி நீட்டு பாம்பு.
சொல்லு. ஜெமினி படத்துல எப்படி சொல்லுவான்?
செமினி படத்துல எப்படி போவார் செமினி படத்துல?
நாக்கு, நாக்கு, நாக்கு சொல்லணும்ல. அங்க பார்த்து சொல்லு, சொல்லு. பாம்பு.
கழுதை எப்படி கத்துங்க கழுதை?
ஈ, ஆனா இதுல வந்துகிட்டு ஆ, ஈ ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு ஆ ரெண்டாவது சொல்லுமோ? எல்லாத்துலயும் ஆ ஈ.
அது புலி. இ ஆ இ ஆ இ ஆ இ ஆ ஆ இ ஆ.
இ.
அப்படி சொல்லு. என்னம்மா லாஸ்ட்ல கழுதை என்ன சொல்லும் கத்திட்டு?
அப்பா, அது கடிக்காது.
அப்படி சொல்லாத.
அது சும்மா கடிக்காதுடா. ஏதா தொட்டு தொட்டு போட்டா, குட்டியை தொட்டு போட்டா கடிக்கவே செய்யாது.
இது பூனை எப்படி கத்தும்?
குட்டி பூனை
நாய், நாய் எப்படி கத்து நாய்?
நல் நல்.
குட்டி நாய். இப்படிதான் கத்துவாங்க. சரி, சரி.
அவங்க அம்மாவும் உடனே நாய் தேடிடும்.
வந்துருவாங்க.
தேன் உங்க அம்மா குட்டி நாய் தேடும்.
தேடுமா? அப்ப தேடும்போது எப்படி கத்து?
அம்மா உட்காந்து ஏதா உட்காந்து மண்ணில் உட்காந்து அப்படியே உட்காந்து சோகமா உட்காந்துரும் அப்படியே சோகமா.
சோகமா உட்காந்துருணுமா?
அவங்க அம்மா உடனே மாடு வந்து இறங்கி வந்து அவங்க மாடிட்டு தான் இருக்காங்க, போன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா உட்காந்து அதான் மாடி போய் இல்லையே.
ஏன்?
அவங்க அம்மா மாடியிலேயே உட்காந்து
வாயை பாருங்க.
ம், மாடி வந்து தேடினா கிடக்குமா?
வாய் வாய்.
கரடி எப்படி கத்து? கரடி தெரியாதா? கரடி. சரி, யானை யானை.
ஆக்ஷனோட செய்.
ஆக்ஷனோட சொல்லு, எப்படி யானை எப்படி போகும் யானை சொல்லி காட்டு உங்க தாத்தாவுக்கு. ஆ, அங்க சொல்லு சொல்லு. ஆ.
ஆனால்
காது இப்படி இருக்கும்.
ம், யானைக்கு காது இப்படி இருக்கும். கத்தும் போது.
ஆனால் அதுலேயே அல்டிமேட் வந்து அந்த ஆட்டுக்குட்டியும் நாய்க்குட்டியும்.
இப்படி இது இப்படி இது இப்படி இருக்கும். இப்படி காது இப்படி விரிந்து கிடக்கும்.
காது இப்படி விரிஞ்சு கிடக்கும். யானையை பார்த்துருக்கியா?
நான் பார்த்திருக்கேன்.
எங்கே பார்த்த?
நான் ஜூஸ் குடிக்கும் போது பார்பி பார்த்துருக்கேன். பார்பி.
ம்.
டிவிலையா?
சூரிய பார்வை.
பார்பி.
கடையில்.
நேத்து
நேற்று ஜூஸ் குடிக்கும்.
ஜூஸ் குடிக்க போன இடத்துல ஒரு கல்லு, அதுல இருந்து தண்ணி வந்து ரொட்டேட் ஆயிட்டே இருக்கு. அதுக்குள்ள பார்பி நிறைய அனிமல்.
பார்பி இருந்துச்சா?
ம்.
ஒரு நிறைய கல் இருந்துச்சுல, தனியா ஓடுச்சுல. பார்பி இருந்தா.
பார்பிட்ட பேசுனியா? பார்பிட்ட பேசுனியா? என்ன பேசுன?
குளிக்கலே இல்லை.
ம்.
குளிக்கவே இல்லை.
குளிக்காம இருந்தா. ம்.
எங்கே போனது?
தூத்துக்குடி.
தூத்துக்குடியா?
இல்ல, தூத்துக்குடி இல்ல, அவங்க அம்மாட்ட போடுது.
அவங்க அம்மாட்ட போச்சு.
ஏதா அவங்க அது குட்டி இல்ல, அது பெரிய பார்பி.
அது பெரிய பார்பி, அம்மா பார்பி நம்ம.
அம்மா பார்பி.
ம்.